வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடிப்படை உரிமைகளை மீறிய ரணில் போராட்டங்களை அடக்கும் அவசர கால பிரகடன வழக்கில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. கருப்பு ஜூலையை மடைமாற்றும் அனுர அரசு. யாழ் சகோதரத்துவ தின நிகழ்வுக்கு தியாகராஜா நிரோஸ் கண்டனம். யாழில் நாளை கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு. அனைவரையும் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு. யாழ் ஊடகரிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை. அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அதிருப்தி. தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தும் மோடி சட்டமன்ற தேர்தல் வியூகம் குறித்து கவனம் செலுத்துவார் என தகவல். காசாவில் பட்டினியால் குழந்தைகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பலி. திகிலூட்டும் சம்பவங்களை மக்கள் எதிர்கொள்வதாக ஐநா விசனம்.
இனி விரிவான செய்திகள். Sri lankaவில் முறைமை மாற்றம் கோரி போராடியவர்களை கட்டுப்படுத்துவதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் அவசரகால சட்ட விதிமுறைகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் அடங்கிய அமர்வு அளித்த தீர்ப்பில் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் வெளியிடப்பட்ட அவசரகால சட்டங்கள் தன்னிச்சையானவை என்றும் சட்டப்பூர்வ அதிகாரமற்றவை என்றும் அறிவித்துள்ளது. பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் நீதியரசர் ஜசந்த கோதாகுடல் ஆகியோரின் ஒப்புதலுடன் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் மூன்றாவது நீதியரசர் அர்ஜுன ஒபேசேகர தனது கருத்தை வெளியிட்டு அவசரகால சட்டங்கள் அடிப்படை உரிமைகளை மீறவில்லை என கூறியுள்ளார். இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை மாற்றுக் கொள்கை மத்திய நிலையம், மாற்று லிபரல் இளைஞர் இயக்கம் ஆகியவற்றுடன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தாக்கல் செய்திருந்தார். மனுதாரர்களுக்கு சட்ட செலவுகளை அரசாங்கம் செலுத்த வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. கருப்பு ஜூலைக்கு பொறுப்பு கூறலை மடைமாற்றும் செயற்பாடாகவே மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ்ப்பாணத்தில் சகோதரத்துவ தின நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளதாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற கடப்பாட்டினையும் மூடி மறைக்கும் இந்த செயலை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் தமிழ் மக்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தேடி அளிக்கப்பட்ட கருப்பு ஜூலை நினைவுகளின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டினை உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்படுவதாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு அரசியல் கைதிகள் வெலிக்கடை சிறையில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதாகவும் தியாகராஜா நிரோஷ் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியலுடன் தமிழர்களை தேடி சென்று மூவாயிரத்திற்கு மேற்பட்ட தமிழர்கள் உயிருடன் தீயிலிட்டும் இதர கொடூரங்களை செய்தும் கொன்றளிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒன்றரை லட்சம் பேர் வீடற்றவர்களாக ஆக்கப்பட்டதாகவும் எண்ணாயிரம் வீடுகளும் ஐயாயிரம் வணிக நிறுவனங்களும் கொள்ளையிடப்பட்டு அளிக்கப்பட்டதுடன் இதனால் முன்னூறு மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டதாகவும் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். இதனை சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் தமிழருக்கு எதிரான திட்டமிட்ட இனப்படுகொலை என விவரித்து அறிக்கை வெளியிட்டுள்ளதுடன் இந்த இனப்படுகொலையை அரசு இயந்திரமே தகவமைத்து வழிப்படுத்தியது என்பதற்கு சகல ஆதாரங்களும் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறாக நாட்டில் இனப்படுகொலை நடைபெற்றமைக்கு பொறுப்புக்கூறல் எதையும் முன்வைக்காமல் அந்த தேவையை போர்த்தி மூடும் உத்தியுடன் இன்றைய அரசாங்கம் நிதானமாக செயற்படுகிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த படுகொலைக்கு ஜேவிபியும் பொறுப்பு கூற வேண்டியுள்ள பின்னணியில் அரசாங்கத்தின் மாணவர் அமைப்பான ஜேவிபி தலைமைச் செயலகத்திற்குள்ளேயே இயங்கும் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் அமைப்பு ஊடாக அரசு அனுசரணையுடன் கருப்பு ஜூலை நாளை சகோதரத்துவ நாளாக பிரகடனம் செய்துள்ள நடவடிக்கையை கண்டிப்பதாக தியாகராஜா நிரோஷ் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வுகளுக்காக யாழில் அரச வளங்கள் பயன்படுத்தப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இது தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையையும் அதற்கான பொறுப்புக்கூறலையும் திட்டமிட்டு மூடி மறைக்கின்ற முயற்சியாகும் எனவும் அவர் சாடியுள்ளார். ராஜபக்சாக்களை ஒத்ததாக இன்றைய அரசாங்கம் மென்பலு அணுகுமுறையின் தமிழருக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகவும் தியாகராஜா நிரோஷ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் நாளையும் நாளை மறுதினமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கருப்பு ஜூலை பொது நினைவேந்தல் மற்றும் விடுதலைக்கான போராட்டத்தில் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைச்சாலைகளுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும், முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிதை சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனயீர்ப்பு போராட்டமும் குடிமக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்திலேயே சமூகத்தின் பெயரில் சிறைவாடும் எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெறும் எனும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மனித நேயம் கொண்ட நல்லுள்ளங்கள் ஒருங்கிணைந்து முன்னெடுப்புகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான உதவிகளை விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் என்கின்ற உண்டியல் திட்டத்தின் ஊடாக மனமுவந்து நல்க வேண்டுமென அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். இந்த பொதுவெளி கவனீர்ப்பு போராட்டத்தில் இன மத மொழி கடந்து வயது பால் வேறுபாடின்றி கட்சி பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைவோம். சமூக நீதி, சமூக நியாயத்துவம், விடுதலை பயணம் நோக்கிய செயற்பாடுகளை பலப்படுத்தி முன்னகர்வோம். நல்லெண்ணமும் கருணை உள்ளமும் கொண்ட அனைவரும் சிரமம் பாராது வந்து கலந்து கொள்வதன் மூலமே இலங்கை அரசிற்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு திரட்சிமிகு அழுத்தத்தை கொடுத்து அன்புக்குரிய எமது சிறையுறவுகளை உயிர்ப்புடன் விடுவிக்க முடியும். அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்து உறவுகளை சிறை மீட்போம் வாரீர்.
சுயாதீன ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான தங்கராஜா காண்டீபன் பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணைகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கை சேர்ந்த ஊடகவியலாளரான தங்கராஜா காண்டீபனை பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினர் விசாரணைகளுக்கென அழைப்பாணை அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அவர் தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவரும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவருமான ரத்னசிங்கம் முரளிதரன் பரந்தனில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டிருந்த பின்னணியில் காண்டீபனும் விசாரணை செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற சாதி ரீதியான வன்முறையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வன்முறை தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காரியாலயத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மக்களின் போராட்டத்தை அடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர், உதவி காவல்துறை அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து வன்முறைகளுடன் தொடர்புடையவர்களை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். Sri Lanka காவல்துறை மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி வருகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளை பாதுகாப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் தற்போது அவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சாடியுள்ளார். திருகோணமலை முத்துநகர் கிராம மக்களின் பயிர்ச்செய்கை நிலங்கள் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக கையகப்படுத்தப்பட்டு வருகின்றமை குறித்து கருத்து வெளியிட்ட அவர் இந்த பிரச்சினையை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப்பின் விசேட கோரிக்கையின் பிரகாரம் சிட்டிசன் வாய்ஸ் வேலை திட்டத்தின் கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து திருகோணமலை முத்துநகர் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் சிலரை சந்தித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்துரையாடினார். இதன்போது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பயிர்ச்செய்கை மேற்கொண்டு வந்த காணிகளை துறைமுக அதிகார சபைக்குரியது என கூறப்பட்டு அவை சூரிய சக்தி மின் உற்பத்திக்கு வழங்கப்பட்டுள்ளதால் தாம் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகள் குறித்து விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் எதிர்க்கட்சித் தலைவருக்கு எடுத்துரைத்துள்ளனர். தென்பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பதினாறு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். பெலியத்த வீரக்கட்டிய வீதியில் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் பாடசாலை பிள்ளைகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மேடு ஒன்றில் மோதியுள்ளது. பெலியத்த பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்தில் பதினாறு மாணவர்கள் காயமடைந்து ஆரம்பத்தில் பெலியத்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் சிலர் சிகிச்சை பெற்ற பின்னர் வீடு திரும்பியுள்ளனர். மொத்தமாக பதிமூன்று பாடசாலை மாணவர்கள் பெலியத்த, தங்காலை மற்றும் வீரக்கட்டிய மருத்துவமனைகளில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அம்பாறையில் காதலியை கழுத்தறுத்து கொலை செய்த காதலர் தானும் தற்கொலை செய்து கொண்ட துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது. காதல் தோல்வியால் ஏற்பட்ட தகராறே இந்த கொலைக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அம்பாறை பதியத்தலாவை மரங்கல பகுதியில் காதலியான இருபத்தி இரண்டு வயதான பெண்ணை ஒருவர் படுகொலை செய்துள்ளார். சந்தேக நபரான முப்பத்தொரு வயதான இளைஞர் பெண்ணின் பெற்றோரையும் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய பின்னர் தனது கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டார். காயமடைந்த பெற்றோர் தற்போது மகா ஓயா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை குற்றம் நடந்த இடம் காவல்துறையினரின் பாதுகாப்பிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் பதியத்தலாவை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழக அரசியல் சூழல் குறித்து பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். தமிழ்நாட்டிற்கான பயணத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலில் ராஜேந்திர சோழனின் திருவாதிரை பிறந்த நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராகவும் பிரதமர் பங்கேற்கவுள்ளார். தமிழ்நாட்டின் தூத்துக்குடி விமான நிலையத்தை சென்றடையும் நரேந்திர மோடி விரிவாக்கம் செய்யப்பட்ட விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைக்கவுள்ளார். இதன் பின்னர் கேரளாவிற்கு சென்று நிகழ்வுகளில் பங்கேற்ற பின்னர் மீண்டும் எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி தமிழ்நாட்டிற்கு மீண்டும் விஜயம் செய்யவுள்ளார். ராஜேந்திர சோழனின் திருவாதிரை பிறந்த நாள் விழாவில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றவுள்ளார். இந்த நிகழ்வில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தொல்லியல் துறை அமைச்சர் கஜேந்திர சிங் சிஹாவத் உள்ளிட்டவர்கள் பங்கேற்கவுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய குழுவின் இருபத்தி நான்கு உறுப்பினர்களுடன் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வியூகம் குறித்து பிரதமர் ஆலோசனை நடத்தவுள்ளார். இஸ்ரேலின் முற்றுகைக்குள்ளாகியுள்ள காசாவில் ஒரே நாளில் நான்கு குழந்தைகள் உட்பட குறைந்தது பதினைந்து பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் உயிரிழந்துள்ள துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேலின் படை நடவடிக்கை ஆரம்பித்ததிலிருந்து போசாக்கு குறைபாட்டினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் குறைந்தது எண்பத்தொரு பேர் பலியாகியுள்ளனர். இவர்களில் முப்பத்தொரு பேர் மனிதாபிமான உதவிகளை பெறுவதற்கு சென்ற பாலஸ்தீனியர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை எண்பது குழந்தைகள் உட்பட நூற்றொரு பேர் பட்டினியால் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் கடந்த சில வாரங்களுக்குள் இடம்பெற்றுள்ளன. குழந்தையின் தாயார் உணவு உட்கொள்ளாததால் தாய்ப்பால் கொடுக்க முடியவில்லை எனவும் குடும்பத்தினரால் குழந்தைக்கு உணவளிக்க பால்மா கூட கிடைக்கவில்லை எனவும் உயிரிழந்த குழந்தையொன்றின் உறவினர் கூறியுள்ளார். அண்மை காலமாக இடம்பெறும் அளவற்ற மரணங்கள் மற்றும் அழிவுகள் திகிலூட்டும் வகையில் உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையும் கூறியுள்ளது. இதனிடையே அமெரிக்காவின் ஆதரவுடனான இஸ்ரேலின் மனிதாபிமான உதவி வழங்கல் நடவடிக்கை மூலம் உதவிகள் மக்களை சென்றடைவதில் பாரிய பிரச்சினைகள் நீடிக்கின்றது. உணவுகளை பெற்றுக்கொள்ள முண்டியடித்த மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஆயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை கூறியுள்ளது. இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் வசிக்கும் காசாவில் திகிலூட்டும் சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக ஐநா பாதுகாப்பு பேரவையின் உரையாற்றிய ஐநாவின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடிப்படை உரிமைகளை மீறிய ரணில் போராட்டங்களை அடக்கும் அவசர கால பிரகடன வழக்கில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. கருப்பு ஜூலையை மடைமாற்றும் அனுர அரசு. யாழ் சகோதரத்துவ தின நிகழ்வுக்கு தியாகராஜா நெரோஸ் கண்டனம். யாழில் நாளை கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு. அனைவரையும் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு. யாழ் ஊடகரிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை. அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அதிருப்தி. தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தும் மோடி சட்டமன்ற தேர்தல் வியூகம் குறித்து கவனம் செலுத்துவார் என தகவல். காசாவில் பட்டினியால் குழந்தைகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பலி. திகிலூட்டும் சம்பவங்களை மக்கள் எதிர்கொள்வதாக ஐநா விசனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.